Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கான டே எனக்கு பார்த்துட்டிங்கன்னா மார்னிங் 3:30க்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. எந்திரிச்சோன்னே குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்து துளசி மாடத்துக்கு தான் கோலம் போட ஆரம்பித்தேன். எப்போவுமே வாசல்லேருந்து கோலம் போட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. தீபம் ஏற்றுறதுமே அப்படி தான், வெளியிருந்து ஏற்றி தான் உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வெளியே எல்லாமே கூட்டி கோலம் போட்டாச்சு. வெளி வாசல் வந்துட்டு எப்போவுமே வெடிஞ்சதுக்கப்புறம் தாங்க போய் கூட்டுவேன். Because ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா எங்கள் ஏரியா ரொம்ப ரிசர்வாக இருக்கும், பயமாக இருக்கும் வெளியே போகிறதுக்கு. அதனால் காலையில் ஆனதுக்கப்புறம் தான் போவேன். பட் வீட்டுக்கு பின்னாடி இருக்க துளசி மாடம், பின்வாசல் கதவு எல்லாமே ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அதே மாதிரி எப்போவுமே நீங்கள் காலையில் எந்திரிக்கிறப்போ பின்வாசலை தான் திறந்துட்டு அதுக்கப்புறம் தான் முன்வாசல் திறக்கணும்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு பின்னாடி கதவே இல்லையே, அப்போ நாங்கள் எது திறக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பேக் சைடு ஒரு ஜன்னல் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஜன்னல் டோரும் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூதேவியை வந்து பின் வழியாக அனுப்பிட்டு ஸ்ரீதேவியை வந்து முன்வாசல் வழியாக உள்ளே கூப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட வேல் பூஜை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த வேல் பூஜை நான் செய்ய செய்ய என்னோடய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்துச்சுங்க. இதை என்னால் பண்ண முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாருமே பண்ணலாம், தப்பு கிடையாதுங்க. வேல் வந்து நீங்கள் வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பூஜைகள் பண்ண தொடங்குறீங்க, அந்த டைமில் ஆள் மனசில் உங்களுக்கு வேணுங்கிற ஆசைகளை நீங்கள் வந்து கடவுள்கிட்ட கேட்குறீங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அதை வந்து கடவுள் கேட்பார். அதுக்கான பலனுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் இந்த பூஜைகளெல்லாம் செய்கிறப்போ என் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்துச்சுங்க. அதே மாதிரி உங்களால் ஏர்லி மார்னிங் இப்படி 5 o'clock எந்திரிச்சு பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. செவ்வாய் ஓரை நேரத்தில் நம்ம வந்து வேல் பூஜை நம்ம பண்ணலாம், தப்பே கிடையாது. முருகர் பக்தர் எல்லாருக்குமே செவ்வாய் ஓரையை பற்றி தெரியும். கண்டிப்பாக வந்துட்டு அந்த டைமில் நீங்கள் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் அப்போவுமே நமக்கு கிடைக்குங்க. எப்போவுமே இப்படி வேல் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வீடே பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ரம்யமாக இருக்கும். எந்த ஒரு விஷயமுமே நம்ம மனசு பொறுத்தது தான். இவ்வளோ பூவெல்லாம் வாங்கி இவ்வளோ திங்ஸ் எல்லாம் வச்சு தான் நம்ம சாமி கும்பிடணுமானா அதுவுமே கிடையாதுங்க. வேலுக்கு வெறும் தண்ணினால் மனசார நீங்கள் வந்து என்னோடய வேண்டுதலை ஏற்றுக்கோங்கன்னு நீங்கள் அபிஷேகம் பண்ணாலே முருக கடவுள் வந்து நம்மளை ஏற்றுப்பார். அதனால் நீங்கள் யாராவது பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. அதே மாதிரி எப்போவுமே தினம் மார்னிங் எழுந்திரிச்சோன்னே எனக்கு வேணுங்கிறது எல்லாமே இந்த பிரபஞ்சம் கிட்ட கேட்குறது என்னோட ஒரு வழக்கமாகவே இருக்குது. நம்மளோட ரெகுலர் வியூவர்ஸ்க்கு தெரியும். எப்பாவது நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படுவீங்க இல்லையா, அந்த விஷயத்த வந்து மனசில் வச்சுக்கோங்க. மார்னிங் எந்திரிச்சு குளிச்சுட்டு தீபம் பருத்தி சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே போய் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு நம்மளோட உள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருப்போம், கரெக்டுங்களா? இது நம்ம செய்யணும், இது நம்ம பண்ணணும். அதே மாதிரி தான் நீங்கள் எப்போவுமே நீங்கள் நினைக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, நான் இதை சாதிச்சிருவேன், நான் இதை செஞ்சிருவேன், இதான என்னால் முடியும் அப்படிங்கிற பாசிட்டிவ் திங்கிங்லேயே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயம் நினைக்கிற மாதிரி நடக்கும். Because நம்மளோட மைண்டுக்கு இருக்க பவர் வேறு எதுக்குமே கிடையாதுங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சால் மட்டுமே வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும். இன்னொருத்தரோட பேச்சை கேட்டு தயவு செஞ்சு உங்களை நீங்களே புட் டவுன் பண்ணவே பண்ணாதீங்க. அது கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, பாய்ஸாக இருந்தாலும் சரி, நான் அப்படி தான் சொல்லுவேன். ராபின் சர்மாவோட புக்ஸில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வரி வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணும். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, I can is more important than IQ. இது ரொம்ப ரொம்ப மீனிங்ஃபுல்லாக இருக்கும். யோசிச்சு பாருங்கள், உன்னால் முடியுங்கிறது தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் உங்களோட நாலேஜ் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ நிறைய புக்ஸ் படிங்க. கண்டிப்பாக புக்ஸ் கொடுக்குற நாலேஜ் வேறு யாருனாலையுமே கொடுக்க முடியாது. டிவி, மொபைல் இதில் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட புக்ஸில் நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்க்கு தேவையானதெல்லாம் இருக்கும். அன்றைக்கி பூஜைகள் எல்லாம் முடிச்ச உடனேவே நான் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்காக வந்து ஒரு பேக் ரெடி பண்ணியிருந்தேன். வெந்தயத்தை வந்து நைட்டே ஊற வச்சு மார்னிங் வந்து நல்லா மிக்சியில் நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டாங்க. அப்படி அரைச்சி எடுத்த வெந்தயத்து கூட எதுவுமே நம்ம சேர்த்திக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு வந்து அவங்க ஹேர் ரொம்ப ட்ரையாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வேணால் கொஞ்சமாக கோகனட் ஆயில் வந்து நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம். பட் நான் பாப்பாவுக்கு கோகனட் ஆயிலுமே சேர்த்த மாட்டேன். நல்லா வகுடு எடுத்துகிட்டு செக்ஷன் பை செக்ஷனாக நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. ஹேர் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். Because நீங்கள் உள்ளே சாப்பிட்றதும் வந்து ஹேருக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரியான ஃபுட்டும் கொடுக்கணும். அட் the same time வெளியே பேக்ஸுமே நிறைய கொடுக்கணும். ஸ்கேல்பில் வந்து டஸ்ட் இருக்க மாதிரி பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் இச்சி ஃபீலிங் இருக்கும். தென் ஹேர் க்ரோத்துக்குமே அது வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பேக் போட்டு நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணி விட்டீங்கன்னா ஹேரோட அந்த ஸ்கேல்ப் வந்து க்ளீன் ஆகி நல்ல ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே பூஸ்டப் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் தலை குளிக்க வைக்கிறப்போ ரொம்ப நகத்தை போட்டு வரட்டி அவங்களோட ஸ்கேல்ப்பை வந்து டேமேஜ் பண்ணிடக்கூடாது. ரொம்ப மைல்டாக ஜென்டிலாக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கனாலே அவங்களுக்கு வந்து அதுவே நல்லா க்ளீன் ஆகிடும். பாப்பாவோட ஹேருக்கு மெயின் ரீசனே இதுதான். நான் எந்த அளவுக்கு எண்ணெய் காய்ச்சி தேய்க்கிறேனோ அதே சமயத்தில் பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ஹேர் பேக்ஸுமே அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். இது வரைக்குமே நான் யூஸ் பண்ணுற ஆயில் வந்து அம்மா வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்குற ஹேர் ஆயில் தான் வந்து பாப்பாவுக்கு வந்து வச்சு விடுவேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஹேர் பேக் தேய்ச்சி விட்டுட்டு நான் வந்து சாம்பார் வச்சேன். அது வரைக்கும் விளையாண்டுட்டு இருந்தா. தென் குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தோசை ஊற்ற ஆரம்பித்தோங்க. குளிக்க வச்சு அந்த ரெசிடியூஸ் எல்லாம் அவள் தலையில் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு. அதெல்லாம் தட்டி விடுறேன் பாப்பானா எனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு ஆரம்பிச்சிட்டா. சரின்னு வந்து கடகடன்னு தோசை சுட்டாச்சுங்க. எப்போவுமே நம்ம எப்போல்லாம் வந்துட்டு சீக்கிரம் செய்கிறோமோ அன்றைக்கெல்லாம் மேடம்க்கு பசிக்காது. நம்ம செய்ய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா 10 நாளாக சாப்பாடு சாப்பிடாத மாதிரி பசிக்குதுமா பசிக்குதுமான்னு சொல்லிகிட்டே இருப்பாள். அது மாதிரி தான் அன்றைக்குமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால மேடம்க்கு 2 தோசை ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டு இருந்தாங்க. தென் மார்னிங்கே நான் வந்து கொஞ்சம் துணியில் வந்து மிஷினில் போட்டு காய போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க எந்திரிச்சதுக்கப்புறமா ஒரு 9 o'clock போல் திருப்பியுமே ஒரு ஜோன் வந்து துவைச்சி முடிச்சிருந்துச்சு. அதையுமே கொண்டு போய் மொட்டை மாடியில் காய போட்டுடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் மேலே காய போட்டுட்டு இருந்தேன்.
இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா எனக்கு வந்து இன்றைக்கி ரெகுலராக கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ that நான் கிளாஸ்க்குமே போகிற மாதிரி இருந்துச்சுங்க. நிறைய பேர் வந்து யோசிப்போம், நம்ம லைஃப்பில் எதுவுமே பண்ண முடியாதா, இதோட நம்ம லைஃப் எண்ட் ஆகிடுமா அப்படின்னு யோசிப்போம். கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. உங்களை ஜீரோவில் நிறுத்தினா கூட நீங்கள் திருப்பி அதுலேருந்து ஒன்னுக்கு எப்படி வரலாம் அப்படிங்கிறத யோசிக்க தொடங்க. கண்டிப்பாக லைஃப்பில் சக்ஸஸ் ஆகலாம். நான் துணி காய போட்டுட்டு அப்படியே வெளியே எட்டி பார்த்தா எங்களோட கொய்யா மரத்தில் அழகாக கொய்யா பழம் தெரிஞ்சிச்சுங்க. ரொம்ப ஆசாசியாக கீழே போய் பறித்து அதை வந்து அணில் வந்து கொறிச்சிச்சிருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை வந்து கட் பண்ணி போட்டுட்டு பேலன்ஸ் இருந்த கொய்யா பழத்தை நானும் பாப்பாவும் வெட்டி சாப்பிட்டோம். எப்போவுமே சொல்லுவாங்க அணில் கொறிச்ச பழம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு. அதே மாதிரி தாங்க அந்த பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் கூட சப்போர்ட்டுக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பு கலக்கி சாப்பிட்டோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கொய்யாக்காய் சாப்பிட பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறமா மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சு சாம்பார் வச்சு கூட வந்துட்டு பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சு இது மட்டும்தாங்க சாப்பிட்டோம். Because நம்ம வந்து இப்போ பொரியல் ரசம் எல்லாம் வச்சோன்னா தீர்றதே கிடையாது. நான் என்னாலையும் பாப்பானாலையும் அது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியறதில்ல. திருப்பியும் நைட்டுக்கு ரைஸ் வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வெறும் சாம்பார் பொட்டேட்டோ சிப்ஸு சாப்பிட்டோம். அப்புறம் நான் கிளாஸ்க்குமே கிளம்பிட்டேங்க. கிளாஸ் முடிச்சுட்டு ரிட்டன் வரப்போ மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க, எனக்கு A1 சிப்ஸ்லேருந்து சிப்ஸும் இதுவும் வாங்கிட்டு வரையாமா பாப்கார்னும் அப்படின்ட்டு. அப்புறம் சரி நான் அதுவும் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வரப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா 7:30 கிட்ட ஆகிடுச்சுங்க. பாப்பாவே ஈவினிங் வந்து தீபம்லாம் பற்றி வச்சுருந்தா. அதுக்கப்புறமா நான் மத்தியானம் கிளாஸ்க்கு போகிறப்போ எல்லாத்தையும் எடுத்து கழுவுறதுக்கு போட்டு போயிருந்தேன். கழுவலாங்க. நைட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா ராகி ஊற வச்சுட்டு போயிருந்தேன். வந்து அரைச்சேன். ஆனால் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, வீடியோ எடுக்கலாம் மறந்துட்டேன். தென் ராகி அரைச்சி தோசை சுட்டு பாப்பாவும் நானும் சாப்பிட்டு அதுக்கப்புறமா இருந்த பாத்திரத்தெல்லாம் கழுகி வச்சேன். எப்போவுமே நைட்டு படுக்கிறப்போ பார்த்துட்டிங்கன்னா எனக்கு சிங்க்குள்ளே வந்து பாத்திரம் போட்டு வைக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அது ஏன்னே தெரியாதுங்க. எங்கள் வீட்டில் அவர் திட்டிகிட்டே இருப்பார். நைட்டு 1 மணிக்கு நாங்கள் வெளியே போயிட்டு வந்தாலும் வந்தோடனே ஃபஸ்ட்டு போய் அந்த பாத்திரத்துக்கிட்ட தான் நிற்பேன். திட்டிகிட்டே இருப்பார். அதே மாதிரி எங்கேயாவது வெளியே கிளம்புறோம் அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து அந்த சிங்க்குள்ளே வந்து வெசல்ஸ் வச்சுட்டு போகிறது பிடிக்கவே பிடிக்காது. பட் சில டைம்ஸ் வந்து நமக்கு உடம்பு முடியாது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக விடுவேங்க. இல்லாட்டி மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு கழுகி வச்சுருவேன். நீங்களுமே இதை வந்து ஒரு பழக்கமாக பழகிக்கோங்க. எந்த ஒரு பழக்கமுமே நம்ம ஒரு 10 டேஸ் தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களோட ஹேபிட்டாகவே மாறிடும். அதனால உங்களை சுற்றி எப்போவுமே நீட்டாக வச்சுக்கணும், இது இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. உங்களோட சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா லைஃப்பில் நிறைய விஷயங்கள் சாதிப்பீங்க. சாதிக்கிறதுக்கு நிறையா இருக்குங்க. வாங்க எல்லோரும் சேர்ந்து சாதிக்கலாம். இன்றைக்கி எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கப்புறமா கிச்சனுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுக்க போயாச்சு. இன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் போச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.